அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் ஏதகாஃப் சம்பந்தமாக ஹதீஸை பார்ப்போம். ஏதகாஃப் என்பது தங்குதல். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அபுதாவூத் 2115 ஹதீஸ் எண், அம்மா ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பாளர். இந்த ஹதீஸ் பிரகாரம் ஏத்தகாஃப் இருக்க விரும்பியவர்கள் பள்ளியில்தான் இருக்க வேண்டும். எல்லோரும் கூடுகின்ற பள்ளியில்தான் இருக்க வேண்டும். நோன்போடு தான் ஏத்தகாஃப் இருக்க வேண்டும். நோயாளியை விசாரிப்பதற்காக பள்ளியை விட்டு வெளியில் செல்லக்கூடாது. ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடாது. பெண்களை தொடக்கூடாது, அணைத்து கொள்ளக்கூடாது. மிகவும் முக்கியமான காரியங்களை தவிர்த்து பள்ளியை விட்டு வெளியே செல்லக்கூடாது. அதாவது இவங்க போனால்தான் அந்த வேலை முடியும் என்கின்ற பட்சத்தில், அதாவது மிகவும் மிகவும் முக்கியமான விஷயம், அந்த மாதிரி நேரத்தில் மட்டும்தான் எத்தகாஃபிலிருந்து பள்ளியிலிருந்து நீங்கள் வெளியிலே செல்ல முடியும். இல்லை என்றால் எக்காரணத்து கொண்டும் பள்ளியை விட்டு நீங்கள் வெளியே செல்லக்கூடாது. நோயாளி நலம் விசாரிக்கக்கூடாது. விசாரிக்கிறதுக்காக பள்ளியை விட்டு வெளியில் போகக்கூடாது. நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக பள்ளியை விட்டு வெளியில் செல்லக்கூடாது. ஜனாதாவில் கலந்து கொள்ளக்கூடாது. பெண்களை தொடக்கூடாது, அரவணைக்கக்கூடாது. மற்றும் மிகவும் முக்கியமான காரணத்துக்காக தான் வெளியில் செல்ல வேண்டும். இந்த ஹதீஸை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.